இப்போல்லாம் ஒரு படம் வந்து லீவு நாள் பார்த்து தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. எந்தெந்த லீவு நாள் அப்படின்னு பார்த்து அந்தந்த லீவு நாளுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். இப்போல்லாம் எப்போ வேணாலும் ரிலீஸ் பண்ணிக்கோங்க, அதே சமயம் நாங்கள் லீவ் விட்டுறோம் அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போ நிறைய நிறுவனங்கள், ஐடி கம்பெனிங்கெலாம் பார்த்தீங்கன்னா கூலி படத்திற்காக அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அல்லது ரெண்டாவது காட்சி, மதிய காட்சி, ஈவினிங் காட்சி, ஏதோ அவங்க கம்பெனி ஸ்டாஃப்ஸ் போய் பார்க்கறதுக்காக பல்க் புக்கிங் செய்து அவங்களுக்கு ஒரு கொண்டாட்டமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்தமாக பல கம்பெனிகளை வந்து லீவ் விட்டுருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. வந்து அப்புறம் தான் சொல்கிறது வந்து ஒரு பண்டிகை நாளில், ஒரு தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி நாளில் தான் வந்து ஒரு பெரிய ஹீரோவுடைய படம் வரும். வந்து அந்த லீவு நாளை ஒட்டி போய் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு ஹீரோவுக்காக, ஒரு ஹீரோவினுடைய படத்திற்காக பெரும்பான்மையான நிறுவனங்கள் லீவ் விடுறாங்க அப்படின்னா அது ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் அது நிகழும். அதுதான் இன்னொரு மூணு நாள் இருக்குது, மூணு நாளுக்காக வெயிட்டிங். ஏற்கனவே இந்த புக்கிங் தான் பெரிய அளவில் ஓடிக்கிட்டு இருக்கு. புக்கிங் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீ புக்கிங் ஒரு நூறு கோடி அடிச்சிட்டோம் அப்படின்னு, எல்லாம் சேர்த்து நூறு கோடி அடிச்சிடணும். இன்னும் ஆந்திராவும் தெலுங்கானாவும் ஓப்பன் பண்ணல. அங்கே என்னென்னா இந்த வார் டூ வந்து ப்ரீமியர் ஷோ முன்னாலே புதன்கிழமை நைட்டே ப்ரீமியர் ஷோ போடுறதா அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்படி ப்ரீமியர் ஷோ போட்டு அந்த படம் கிளிக் ஆயிடுச்சுன்னா கூலி நாங்கள் எவ்வளோ பெரிய தொகை கொடுத்து வாங்கியிருக்கிறோம், எங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படும்னு தியேட்டருக்காரங்க ஒரு சின்ன கோரிக்கை வைத்துள்ளார்கள். அதனால தான் அவங்க விடியற்காலை நாலு மணி காட்சியாவது கொடுங்கன்றாங்க. அது இங்க என்னன்னா நாலு மணி காட்சி கொடுத்தால் இங்கு பெரும்பாலும் தமிழ்நாட்டில் ஒரு தமிழ்நாட்டில் ஆல்ரெடி வந்து புக்கு ஒரு மூணு நாலு நாளைக்கு ஃபுல்லாக புக் ஆயிடுச்சு. வந்து குறிப்பாக சென்னை மாதிரியான பெருநகரங்களில் சோல்ட் அவுட்டு. ஒருவேளை ஆந்திராவிலேயே தெலுங்கானாவில் மூணு நாலு மணிக்கு அந்த ஷோவை கொடுத்துட்டா ரிசல்ட் தெரிஞ்சு போயிடும். கண்டிப்பாக ரிசல்ட் தெரிஞ்சா கூட இங்கே ரைட் ஓகே. அடுத்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வரதுக்கு ஒரு மூணு நாளுக்கு நாலு நாள் கழிச்சு தான் அவங்க வருவாங்க இல்லைங்களா, அதற்கு ஒரு பின்னடைவு ஏற்படும். ஏதாவது ஒரு ரிசல்ட் ராங்காக இருந்தால் கண்டிப்பாக அதையும் யோசனை பண்ணுவாங்க இல்லைங்களா. நம்ம என்னன்னு கண்டென்ட் என்னன்னே தெரிய தெரியாது. இது வரைக்கும் வந்து என்ன கதைன்னே தெரியாது. இந்த இணையதளத்தில் ஆயிரம் கதைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, நிறைய தகவல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு நண்பர் கூட சொன்னார் வந்து, நான் கூட படம் பார்த்துட்டேங்கன்னார் வந்து, அது உண்மையா பொய்யான்னு தெரியல, ஆனால் அவர் சொன்னது நம்பகத்தன்மையாக சில விஷயங்கள்லாம் இருந்தது. இன்ட்ரோல் பிளாக் தெரிக்கிற மாதிரி இருக்கும். இன்ட்ரோல் பிளாக்கு பிறகு வெறும் ஆக்ஷன் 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 ஆக்ஷன்லேயே தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒரே பார்த்தீங்கன்னா ரத்த கலரியா இருக்கும் அப்படின்னாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரஜினியா நாகார்ஜுனா ரெண்டு பேர்ல யார் ஹீரோ அப்படின்ற ஒரு குழப்பமே வரும். அந்த அளவுக்கு நாகார்ஜுனாவுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. ரஜினிகாந்த் சொல்லி கொடுக்கப்பட்ட அந்த ஸ்பேஸ் தான் அது. அதனால தான் நாகார்ஜுனா எங்க ஆந்திரா தெலுங்கானால போயிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காரு அந்த படத்துக்காக வெயிட்டிங். இதெல்லாம் மீறி இந்த படம் சம்பந்தமா lokesh kanagaraj திடீர்னு பார்த்தீங்கன்னா மீசையை மட்டும் எடுத்துட்டு தாடியோடு இருக்கார் வந்து. என்னன்னு தெரியல வந்து, வேண்டுதலாக கெட்டப்பான்னு தெரியல, கோயில் கோயிலாக போயிட்டுலாம் வந்துட்டார் வந்து. அப்படியே பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் கமலஹாசன் மாதிரி இருக்குது. எங்க மறுபடியும் கமல் ஃபேன் வந்து நீங்கள் நிரூபிக்கிறீங்களா அப்படின்னு ஏற்கனவே கமல் ஃபேன் நான் சொல்லி ஆடியோ லான்ச்சில் வச்சு செஞ்சுட்டார் ரஜினிகாந்த் வந்து. திரும்பவும் பார்த்தீங்கன்னா அதே விஸ்வரூபம் கெட்டப்லேயே வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. இதை தவிர பார்த்தீங்கன்னா அனிருத் அவரும் சேர்ந்து அப்படியே கையை அப்படியே பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி பேக் ட்ராப்பில் விஜய் கமலஹாசனுடைய கண்ணோடு சேர்த்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நான்காவது முறையாக நானும் அனிருத்தும் இணைகிறோம் அந்த படத்தில். ஒரு என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, அதை தாண்டி ஒரு பெஸ்ட் இசையமைப்பாளர், அதே மீறி ஒரு நண்பர் இந்த படத்துல வேற லெவல்ல பண்ணியிருக்காரு அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச வட்டாரத்தில் விசாரித்த போதும் இதான் சொன்னாங்க வந்து. எங்க ரீ ரெக்கார்டிங்கும் பிஜிஎம் வேற லெவல்ல இருக்கு, தேட்டர்ல அதை தான் கொண்டாட போறாங்க. வெளியே முடிஞ்சு படம் முடிஞ்சு வந்தாலும் அந்த பிஜிஎம் வந்து காதுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லவே தேவையில்ல. அனிருத் வந்து மற்றவங்களுக்கு எப்படி படம் பண்றாரோ மியூசிக் பண்றாரோ அதை அதெல்லாம் தாண்டி ரஜினிகாந்துக்குன்னா அவர் ஒரு ஸ்பெஷல் இறக்கிடுவார் வந்து, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதுவும் குறிப்பாக விஜய், கமலஹாசன், அதாவது வந்து மாஸ்டர், லியோ, விக்ரம், கூலி இந்த கண்ணெல்லாம் வச்சிருக்கும் பொழுது வழக்கம் போல ஆரம்பிச்சாங்க எல்சியூக்குள்ள படம் இருக்கு அப்படின்னு வந்து. இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமா இதுல சிவகார்த்திகேயன் இருக்காருங்க, சிவகார்த்திகேயனுடைய எல்சியூ இருக்குது, சிவகார்த்திகேயன் உள்ள இருக்காரு, ஒரு கேமியோ ரோல் பண்றாரு, அவர் தான் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வர்றாருன்னா வாய்ப்பே இல்லை. இன்னது எப்படியாவது தகவல்கள் தெரிஞ்சிட்டு இருக்குமே. ஆனா ஒரு நண்பர் சொன்னாரு, கோட்ல வந்து சிவகார்த்திகேயன் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் யாராலையும் அதை கண்டுபிடிக்கவே முடியல. அந்த ரகசியத்தை பரம ரகசியமா வச்சிருந்தாங்க. அதே போல இங்கேயும் நடக்குங்கன்னு நான் எனக்கு தெரிஞ்சு எப்படி இருக்குன்னா, மேபி சிவகார்த்திகேயன் ஒரு வாய்ஸ் ஓவர் இருந்தா இருக்குமா இல்லையான்னு தெரியல வந்து. அப்படி இருந்தால் ஒரு வாய்ஸ் ஓவர் ஒன்று கொடுத்துருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு நாலு பாட்டு வரி எழுதிருக்கலாம் வந்து. முழு பாடலும் எழுதுறதுக்கான வாய்ப்பு இல்லை வந்து. இப்படி அவருடைய பங்களிப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த டிக்கெட்டு, அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும்னு அது வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு வந்து டிக்கெட் வந்து தாறுமாறாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது நம்ம கூட போன வீடியோவில் மூவாயிரம்னா அதை தாண்டி வந்து நாலாயிரம் ஐயாயிரம் ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு. டிக்கெட்டே இல்லைங்கன்றாங்க வந்து. இந்த படத்தை ரெட் ஜெயிண்ட் தான் தமிழ்நாடு தேட்டர்கள் வாங்கியிருக்காங்க. ரெட் ஜெயிண்டோட பேரோ லோகோவோ எங்கேயுமே கிடையாது, அதை யூஸ் பண்ணாதீங்க எலெக்ஷன் வரைக்கும்னு ஒரு தகவல் வந்ததாக. ஏன்னா வேணாம், திரும்ப திரும்ப இப்போ அரசியல் ரீதியாகவும் பேசுறாங்க, இப்போ சினிமா ரீதியாகவும் பேசுவாங்க, ஒட்டுமொத்த சினிமாவை இவங்க கையில எடுத்துட்டாங்க அப்படின்னு மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு. ஆனால் அவங்க தான் தமிழ்நாடு தேட்டர்கள் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி நாற்பது ஸ்கிரீன்ஸ் அவங்க கிட்ட தான் இருக்கு கவுண்டர்லயே. அல்லது வந்து நீங்க ஐநூறு ரூபாய்க்கு மேலதான் விற்கணுன்ற மாதிரியான ஒரு தகவல்லாம் கூட சொன்னதாக கூட இருக்கு. இப்போ அதுக்கு மேல தாண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், மூவாயிரத்தி ஐநூறு போயிட்டு இருக்கு. கவுண்டர்ல சேல்ஸ் பண்ண முடியாது வந்து. ஏன்னா நீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி என்ன அரசு நிர்ணயித்த என்ன டிக்கெட் விலையோ அந்த டிக்கெட் விலை மட்டும்தான் கவுண்டர்ல விற்கணும், இது தமிழ்நாட்டில். அதனால இதை எப்படிப்பா விற்பாங்க அப்படின்னா பல்க் புக்கிங்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அஞ்சு பேர்ல இருந்து ஐநூறு பேர் வரைக்கும் யார் ஃபோன் பண்ணி ஒரு என்கொயரி போட்டாலும் அதை ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு அட்வான்ஸ் மாதிரி வாங்கிட்டு ரைட்டு டிக்கெட் ஓகே, அப்புறம் முழு பேமெண்ட் வாங்கிட்டு நாங்கள் வந்து வெளியே உங்ககிட்ட தரோம்.
தேட்டர் மேனேஜர் சம்மந்தப்பட யாரோ ஒன்று, ஆனால் கவுண்டரில் சேல்ஸ் கிடையாது வந்து. இது இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக கும்பகோணத்தில் ரஜினி ரசிகர் மன்றத்தினர் போய் டிக்கெட் கேட்டிருக்காங்க வந்து நூற்றி இருபது ரூபா நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட்டை நானூறுரூவா கொடுத்தா தான் ஆச்சுன்னு கடுப்பாயிட்டாங்க. இது ரொம்ப காலமாக இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியலங்க வந்து. தொண்ணூறு காலகட்டங்களில் ரசிகர் மன்றத்துக்குன்னு ஒரு ஷோ ஒன்று போடுவாங்க. ஏன்னா வருஷம் முழுக்க அவன் வந்து வாழ்க கோர்ஸும் போடுறாங்க, பேனர் கட்டுறாங்க, அவங்க சொந்த செலவில் பால் ஊற்றுறாங்க, கட் அவுட்டுக்கு மேலே அடிக்கிறாங்க, வெடி வெடிக்கிறாங்க, எல்லாமே அவங்க செலவு தான். அவங்க ஏதாவது சம்பாரிச்சுட்டு போகட்டும், சம்பாதிக்கிறதை தாண்டி அந்த செலவு ஈடு கட்டுற மாதிரி ஏதாவது பண்ணிட்டுன்னு ஒரு காட்சி ரசிகர் மன்ற ஷோ ஒன்று கொடுப்பாங்க. அப்பெல்லாம் இப்பெல்லாம் இருக்கா இல்லைன்னு தெரியல, அப்படிதான் போய் கேட்டிருக்காங்க. யாங்க எங்க ரசிகர்கிட்டயே வந்து நானூறு ரூபான்னு கேட்குறீங்களே நியாயமான்னு சொல்லி கும்பகோணம் முழுக்க வந்து போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டாங்க. பொதுவாகவே நான் ஒரு சினிமா தரப்பில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் தரப்பில் விசாரிச்ச போது இந்த டெல்டா பகுதியில் இருக்காங்க இல்லைங்களா, இங்க இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பல தேட்டர்களில் தேட்டர் வாசல்லே உட்காந்து அவங்க தான் டிக்கெட் கொடுப்பாங்க, அவங்க நிர்ணயிக்கிறது தான் விலை அப்படின்ற மாதிரி. இது சம்மந்தமாக தேட்டர் ஓனர் அசோசியேஷன் தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கிட்ட கேட்டிருக்கும் பொழுது முழுக்க இல்லைன்னு நான் சொல்லலை, அதே சமயம் முழுக்க இருக்குதுன்னு சொல்லலைன்ற மாதிரி இருக்காது. அதாவது வந்து டிக்கெட்டை வந்து அதிக விலைக்கு விற்கிறாங்கன்னு நான் வந்து சொல்ல, எங்கேயுமே விற்கிறாங்கன்னு சொல்லல, அதை விற்காமலும் இல்லை வந்து அப்படின்னு ஒரு மாதிரி பாலிஷாக முடிக்கிட்டார், அவள் தான் சொல்ல முடியும். இதெல்லாம் தாண்டி இந்த டிக்கெட் வந்து சாமானியன் வாங்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விதான் பலத்த கேள்வியாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ரசிகர் யாரா இருந்தாலும் சரி, ஒரு மாஸ் ஹீரோவுடைய ரசிகர் யாருன்னா தர டிக்கெட்டு, நான் த தர டிக்கெட்டுன்னு குறைவா சொல்லலை வந்து சாமானிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள், இந்த விளிம்பு நிலை மக்களுடைய பிள்ளைங்க தான், அவங்க தான் விசில் அடிப்பாங்க, அவங்க தான் வந்து டான்ஸ் ஆடுவாங்க, அவங்க தான் அதிரி புதிரி அஜா குஜா அப்படின்னு என்னென்ன டைலாக் வருதோ அதெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு பென்ஸ் கார்லயோ ஒரு ஆடி கார்லயோ வரவங்கலாம் வந்து இது மாதிரி தேட்டர் வாசல் நின்று ஆட மாட்டாங்க. இந்த விளிம்பு நிலை மக்கள், சாமானிய மக்கள் மக்கள் தான் உங்களுடைய டிக்கெட்டை மூவாயிரம் ரூபாய், மூவாயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரம் ரூபாய், நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்குறவங்க. அந்த பெற்றோர்களுடைய அவன் அண்ணன் தம்பியோடைய வருமானமே ஒரு மாதத்திற்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் இருக்கும், இல்லை ஐயாயிரம் ரூபாய் கூட இருக்கும். அப்ப இந்த டிக்கெட்டுக்கான காசு எங்கிருந்து எடுக்கப்படுகிறது? அவர்களுடைய மடியில் இருந்து எடுக்கப்படுகிறது. இதை தடுத்து நிறுத்த மாட்டீங்களா? இதற்கு எதிராக எந்த ஹீரோவும், நான் ரஜினின்னு சொல்ல, எந்த ஹீரோவும் குரல் கொடுக்க மாட்டீங்களா? மற்றதுக்கெல்லாம் குரல் கொடுக்குறீங்க, மற்றதுக்கெல்லாம் வந்து பொங்கி எழறீங்க. உங்க ரசிகன் கிட்டே பாவப்பட்ட அந்த ரசிகன் கிட்டே இருந்து காசை பிடுங்கிறது எந்த விதத்துல நியாயங்க வந்து? இதுக்கு வந்து இந்த இந்த பூனைக்கு ஒரு மணி கட்ட மாட்டீங்களா நீங்க? என்ன விலையோ அந்த விலையை தான் விற்கணும். நீங்க கவுண்டர்ல வித்தாலே போதுங்க, அந்த காசு உங்களுக்கு பிரமாதமா வருங்க. என்ன இப்ப தே ப்ரீ புக்கிங்ல ப்ரீ புக்கிங்ல அடிச்சிட்டீங்க நீங்க வந்து. அதை பாத்தீங்கன்னா வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, அதை பாத்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி தேட்டர் ப்ராஃபிட் எவ்வளவு வந்து உங்களுக்கு பெரிய தொகை வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு நூத்தி தொண்ணூறு ரூபா இருநூறு ரூபா, சரி நீங்க பெங்களூர்ல அதாவது கர்நாடகாவில் போட்டாங்க இல்லைங்களா, ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் தேட்டர்லயே. ஏன்னா அங்க வந்து அந்த நீதிமன்றம் எதுவும் சொல்லலை வந்து, இங்க அதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்க அப்படி கூட ஸ்பெஷலாக ஏதாவது கேட்டு கூட போட்டுங்க. நீங்க வந்து ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் முதல் நாளுக்கு அப்படின்னு, முதல் ஷோவுக்கு அப்படின்னு.
ஆனால் அநியாயமான விலையாக இருக்குது. இதில் பாதிக்கப்படுறவங்க யாருங்களா அதான். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த நீங்கள் இந்த அட்வான்ஸ் புக் பண்ணிக்கிறாங்களா, அதுவும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு அந்த டிக்கெட்டுகளை இன்னும் விநியோகம் பண்ணாமல் இருக்கிறார்கள். அதில் ஒரு பஞ்சாயத்து ஏற்பட்டது யாருக்காவது தெரியுமான்னு உங்களுக்கு தெரியல. வந்து குட் பேட் அக்லிக்கு, சமீபத்தில் வந்த குட் பேட் அக்லிக்கு இப்படி தான் வந்து வெளி மார்க்கெட்டில் டிக்கெட் விற்கப்பட்டது. வெளி மார்க்கெட்டில் இவங்களே கொடுத்தாங்க, அந்த டிக்கெட்டை முன்கூட்டியே கொடுத்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபான்னு. என்ன பண்ணா நம்ம ஆளுங்க போய் சில பேர் பல பேர் இது பிரமாதமாக கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த ஆலோகிராம்லாம் ஒட்டிட்டான். அதில் வந்து ஒட்டி எடுத்து போனோடனே சென்னையில் ஒரு தியேட்டரில் ஒரு சீட்டுக்கு நாற்பது பேர் வந்து உட்காந்துருக்காங்க, நாற்பது பேர் போட்டி போட்டுருக்காங்க. அப்போனா பார்த்துங்க, அந்த மாதிரி வெளி மார்க்கெட்டில் colour xerox colour print out இது எங்கேயும் எடுத்துடக்கூடாதுக்காக புதன்கிழமை மதியம் வரைக்கும் இது வெயிட்டிங்கில் இருக்கு, கொடுக்கல, ஒன்றும் இஷ்யூ பண்ணல. அப்புறமா கண்டிப்பாக ஓவர்சீஸ் ஓவர்சீஸ்க்கான கண்டென்ட் நேற்று நைட்டு போயாச்சு கியூப்லேருந்து. இப்போ தமிழ்நாட்டுக்கான கண்டென்ட் வந்து செவ்வாய்க்கிழமை இல்லை புதன்கிழமை மதியம் வெளியே வரும். இந்த ஓவர்சீஸ்ன்னு சொல்லும்பொழுது தான் இது வரைக்கும் ஓவர்சீஸில் வரலாறு காணாத ஒரு புக்கிங் நடந்திருக்குது இந்த கூலி படம். இதுக்கு முன்னாடி எந்த படம் அந்த சாதனை பண்ணியிருக்குன்னா லியோவும் கோட்டும் தான். அந்த சாதனையை இந்த படம் முறியடிக்கும். இதெல்லாம் தாண்டி இந்த ப்ரீ புக்கிங்கோடைய முதல் நாள் வசூல் இப்போ வரைக்கும் நூறு கோடி. அப்போ தெலுங்கானாவிலையும் ஆந்திராவிலையும் ஓப்பன் பண்ணா எக்கச்சக்கம் அங்க வெயிட்டிங்ல இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க வந்து எப்படின்னு தெரிக்க விட்டுரும். இங்க ஒரு புத்திசாலித்தனமான ஒரு வேலையை பண்ணாங்க. இந்த படத்துக்கான பெரிய ஐப்பு எங்க எங்க கொண்டு வந்தாங்க, திட்டமிட்டு பண்ணதா இல்ல டிஃபால்ட்டா அமைஞ்சதான்னு தெரியல. இந்த கேரளாவில் ஒரு தேட்டர் திறந்து விட்டு அந்த கூட்டம் ஜக ஜக ஜகன்னு வந்து விழுந்தது பாருங்க. அதை அழகா அந்த வீடியோ எடுத்து sun pictures வந்து சமூக வலைதளத்துல போட்டாங்க. அதுதான் பத்திக்கிச்சு வந்து இந்த படத்தை எப்படியாவது பார்த்தாகணும்பா, அதுவும் முதல் நாளே பார்த்தாகணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ டிக்கெட்டுக்காக வெயிட்டிங்ல வந்து சுத்திக்கிட்டு இருக்காங்க ஒரு கும்பல் வந்து, எங்கேயாவது கிடைக்குமா எங்கேயாவது கிடைக்குமா எங்கேயாவது கிடைக்குமான்னு அப்படி என்னன்னு பார்த்துருவோம். இதெல்லாம் தாண்டி ஆறரை மணிக்கு தான், எங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆறரை மணிக்கு தான் ஷோ. வேர்ல்டுலேயே முதல் ஷோ ரொம்ப சீக்கிரமாக ஆரம்பிக்குது மலேசியாவில் மூன்று முப்பதுக்கு. நம்ம டைம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா விடிகாலம் மூன்று முப்பதுக்கு. குறிப்பாக அந்த ஃபர்ஸ்ட் டே வியாழக்கிழமை lokesh kanagaraj பொதுவாக இங்கே தான் சென்னையில் தான் படம் பார்ப்பார். இந்த முறை பெங்களூர்லேயும் கேரளாவிலையும் படம் பார்த்துட்டு அங்கே இருக்கிற ரசிகர்களை உற்சாகப்படுத்திட்டு படுத்திட்டு கிளம்ப போகிறாரு அவர். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு செல்ஃபோன்லாம் ஆஃப் பண்ணி வச்சுடுவார் வந்து. ஓகே, கூலி படம் உண்மையிலேயே தியேட்டருக்காரர்களுக்கு ஒரு திருவிழா தான். இதன் பிறகு எந்த பெரிய படமும் இல்லை, இப்போ சம்பாரிச்சாதான் உண்டு. அதே சமயத்தில் அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அந்த படத்துக்கான ரிசல்ட் எப்படி இருக்கும், ஒரு கொண்டாட்டமான படமாக இருக்கா, ஒரு மாஸ் படமாக இருக்குமா, ஜெயிலை டூ பாயிண்ட் ஓவை தாண்டிய ஒரு வசூலை கொடுக்குமா, ஆயிரம் கோடி அடிக்குமா, ஆயிரம் கோடி நெருங்குமா அப்படின்ற விஷயம் அந்த காலை முதல் காட்சி தான் தெரியும். உங்களைப் போல நானும் அந்த முதல் காட்சிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.